அங்கிள், பாடல்கள் வந்து பல பேருக்கு பலவிதமான ஊழியங்கள் பண்ணுது. அந்த மாதிரி நான் பார்க்குறப்போ ரொம்ப வியந்து பார்த்தது வந்து இந்த தொழுநோயாளிகளை பற்றி நம்ம எடுத்த அந்த பாடல்.
உண்மையாகவே அவங்களுக்கும் இயேசு கிறிஸ்து தேவைப்படுது.
தொழுநோய் என்றாலே தொலைதூரம் செல்கின்றார்.
அப்போ குடிசை பகுதி என்பது ரொம்ப வறுமை நிறைந்த பகுதி. நாங்கள் ஊழியம் செய்கிற அந்த இந்த பகுதியில் வந்து அப்படியே பெட்ரோல் ஊற்றி கூட எரிச்சிடுவாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்களை நேசித்து அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்கிறோம், ஐயாவும் செய்துட்டு இருக்காங்க. இதை அவங்க சொன்னதை வச்சு தான் இந்த பாட்டை நம்ம எழுதணும்.
ஏசப்பா வீடு அவரை கொஞ்சம் தேடு, சொர்க்கத்திலே என் பேரை நீ வந்து பாரு.
என்னோட வாழ்க்கையில் ஒரு வருஷம் நான் ஸ்ட்ரீட்லேயே படுத்திருந்தேன். பாம்பேயில் போயிட்டு அங்கே பகலெல்லாம் பிச்சை எடுப்பேன். நைட்டில் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயினில் வந்து படுத்துக்கிடுவேன்.
அன்னைக்கு அழிகின்ற பிள்ளை இன்றைக்கு அழியாத செல்வம்.
அழியாத செல்வம்.
அழிகின்ற பிள்ளை நானும் அன்று, அழியாத செல்வம் மானே நின்று.
கண்டிப்பாக எல்லா சாங்குக்கும் பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கிறத பார்த்தா நிச்சயமாக இந்த பரதநாட்டியம் நீங்கள் வச்சதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
பார்க்க பரதநாட்டியம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து அந்த அம்மா ஆடினது இயேசு கிறிஸ்து எனக்காக உனக்காக உலகத்துக்கு வந்தார், சிலுவையில் அறையப்பட்டார், மரித்தார், உயிர்த்தார், உன்னையும் என்னையும் ரட்சிக்கிறாரு.
என்ன சொல்வேன் நானும் என்ன சொல்வேன், ஆண்டவரின் அற்புதத்தை அவரின் மகிமையை.
இந்த கடைசி பாடல், முதல் பாடல் வந்து அரங்கேற்றம் பரதநாட்டியம், கடைசி பாட்டு வந்து தேசப்பாட்டாக அந்த ஆல்பத்தில் நாங்கள் முடிச்சோம்.
நான் நினச்சதுக்கு மேலேயே நம்ம ஃப்ரெண்ட்ஸு இப்போ தினகரன் ஐயா, இவர் எட்வர்டு எல்லாம் போயிட்டு கூட இருந்தவங்களாம் அங்கே போயிட்டு ரொம்ப கலக்கோன்னு கலக்கிட்டு அந்த பாட்டை முடிச்சுட்டு வந்தாங்க. அந்த பாட்டு முடித்து எனக்கு அது காட்டும் போது தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
இனிய பாரதம் படைத்திடுவோம்.
இனிய பாரதம் படைத்திடுவோம்.
வந்தே மாதரம், வந்தே.